இப்போ ஜாதகருடைய தசாபுத்தி பலன்கள் அப்படின்னு இருக்கு. அவங்க பிறந்த மகா திசை, ஜனனகால திசை, அதிலிருந்து அவங்களுடைய பகை, நட்பு, இந்த தசைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ பொதுவாக எல்லாரும் பிறக்கையிலே ஒரு திசையில் தான் பிறக்கிறோம். நம்ம பிறந்த நட்சத்திரத்தை வச்சு திசையாக பிரித்து கொடுக்குறோங்க, நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஜோதிடர்களும் சரி சித்தர்களும் சரி. இதில் பார்க்கும் பொழுது இப்போ ஒருத்தவங்க குரு தசையில் பிறக்கிறாங்க. அது எப்படி எடுப்போம்னா, குருவோட நட்சத்திரத்தில் பிறங்கிறவங்களுக்கு ஜனனகால தசை வந்து குரு தசை, அதாவது புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை தான் ஆரம்பம். விம்சோத்ரி காலபுருஷ தத்துவப்படி என்ன வச்சுருக்காங்கன்னா ஒரு ஆர்டர் வச்சுருக்காங்க, ஒம்பது கிரகத்துக்கு திசை, அதான் பலன். மனிதனோட ஆயுட்காலம் நூற்றி இருபதுங்கிறாங்க. ஆனால் அந்த ஜனன காலத்திலே கர்ப்பசல் நீக்கி மீதி இருப்புன்னு எழுதியிருப்பாங்க நம்ம பிறந்த ஜாதக நோட்டில். இப்போ ஒருத்தனுக்கு குரு தசை பதினாறு வருஷம், அஞ்சு வருஷம்தான் இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது ஒரு பெரிய கம்பு சுற்றுற வேலை கிடையாது. இப்போ அந்த பாதம், இப்போ தான் நம்ம அந்த நட்சத்திரத்தை எடுக்கிறோம். நாலு பாதத்தில் இப்போ நான் குருவோட நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன். புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கேன்னா மொத்தம் குரு தசை பதினாறு வருஷத்தில் கிட்டத்தட்ட நாலாக பிரிச்சுக்கிறாங்க. புனர்பூசம் ஒன்றாம் பாதம்னா நாலாக பிரிப்பாங்க. பதினாறு வருஷம்னா எவ்வளோ? நாலு வருஷம், நாலு பாதத்துக்கு நாலு வருஷம். இப்போ ஒன்றாம் பாதம்னா முழுமையாக பதினாறு வருஷம் இயங்கும். அப்படி இல்லைன்னா தாய் வயிற்றுல கர்ப்பத்தில் போக பதினஞ்சு பதினாலு டு பதினாறு வருஷம் ஃபுல்லாக இருக்கும். இதுதான் கணக்கு. இதில் இந்த குரு தசையில் இதுக்கு இதுக்கு தான் நான் லக்கணத்தை பார்க்க சொல்கிறேன். ராசிப்படி பார்த்தோம்னா சரியாக வராது. இப்போ நான் வந்து மேஷ லக்கணத்தில் பிறந்திருக்கேன். மேஷ லக்கணத்துக்கு லக்கணத்துக்கும் அதாவது லக்கணத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் குரு அதிபதி. ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், திரிகோணஸ்தானம், ரொம்ப நல்ல ஸ்தானம். மேஷத்துலேருந்து எண்ணி வரும்போது தனுசு ஒன்பதாம் இடம் ரொம்ப நல்ல ஸ்தானம், ரைட். பன்னெண்டாம் இடத்துக்கும் மீனத்துக்கும் குருவே அதிபதியாக வரார். அப்போ பன்னெண்டாம் இடம், அப்போ குருவே அதிபதியாக வரா. குரு குரு வந்து சுபகிரகம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம், பன்னெண்டாம் இடம்ங்கிறது மருத்துவமனை, பன்னெண்டாம் இடம்ங்கிறது இல்லற வாழ்க்கையை விட்டு வெளியில் ஓடுறது, துறவரம் போடுறது. அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியம், ஒன்பதாம் இடம்ங்கிறது குலதெய்வ அனுக்கிரகம், ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை. அப்போ தந்தைக்கு சு பன்னெண்டாம் இடத்தையும் சே சேர்த்து சொல்லணும். தந்தைக்கு சுப விரயமாகும். அப்போ பையனுக்கு கல்யாணம் ஆகும், பொண்ணு கல்யாணம் ஆகும். அதே மாதிரி தந்தைக்கு பன்னெண்டாம் இடம்ங்கிறது கால், கணுக்கால், பாதம். தந்தைக்கு பாதத்தில் அடிபடும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த மாதிரி தான் தசைகள் நம்மளுக்கு பலனை கொடுக்கும்.
குரு தசையில் நான் பிறந்துட்டேன், குரு தசை முடிஞ்சிருச்சு. அடுத்து குருவுக்கு அடுத்து சனி வருவார். சனி யார்? மேஷ லக்னத்துக்கு. மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். சனி யாருன்னா மேஷ லக்னத்துக்கு பதினோராம், சரலக்கணத்துக்கு பதினோராம் இடம் பாதகாதிபதி. இயற்கையாக மேஷ லக்னத்தோட அதிபதி செவ்வாய். செவ்வாயும் சனியும் பகை. அப்போ குரு தசைக்கு அடுத்து வரக்கூடிய மேஷ லக்னக்காரனுக்கான சனி தசை அவனுக்கு பாடாப்படுத்தும். ஏன்னா செவ்வாய் சனி லக்னாதிபதியும் சனி அடுத்து வரக்கூடிய சனியும் பகை. அப்போ சனி வந்து அவனை பத்தொம்போது வருஷம் போட்டு பின்னி எடுத்துவிடும். ஆனால் அந்த சனி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலோ அதோட காரகத்துவத்தை செய்ய முடியாது, பாதி கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இதே சனி நீசமானாலோ, நீசம்னா மேஷத்திலே சனி நீசம், நீசம்னா ஜீரோ மார்க். அப்போ சனியோட காரகத்துவம் அங்கே வேலை செய்யாது. அவனோட பொருளாதாரம் செல்வ செல்வம் செல்வாக்கெல்லாம் கொஞ்சம் உயரும். அப்போ சனி பலமாக இருக்கக்கூடாது மேஷலக்கணத்துக்காரனுக்கு. குரு தசையில் பிறந்தவனுக்கு ரெண்டாவது தசையாக வரக்கூடிய சனி பலமாக இருந்து தசையை நடத்தினா அவனை துவைச்சி காய போட்டுரும். அதுக்கடுத்து குருவுக்கு அடுத்து சனிக்கு அடுத்து புதன். புதன் யார்? மூணு ஆறு கூடையவன் மேஷலக்கணத்துக்கு. மேஷத்துலேருந்து என்னும் போது மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி. அப்போ மூணு ஆறு கூடையவன் புதன். புதனோட திசை பதினேழு வருஷம். அந்த புதன் மூணு ஆறு பு மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். அவனே ஆறாம் இடமா வர்றான். ஆறாம் இடம்னா யார்? கடன் வம்பு வழக்கு எதிரி. மூணாம் இடம்னா யார்? இளைய சகோதரம். அப்போ இளைய சகோதரத்தால் உனக்கு கடன் வரப்போகுது. ரெண்டையும் சேர்க்கணும். புதனோட வீடு என்ன? மூணு ஆறு. அப்போ மூணாம் இடம்ங்கிறது இளைய சகோதரம், மூணாம் இடம்ங்கிறது தைரிய வீரியம், மூணாம் இடம்ங்கிறது ஆடை ஆபரணங்கள், நகை நட்டு, இதெல்லாம் மூணாம் இடம். தங்கம் எல்லாம் மூணாம் இடம். அப்போ இளைய சகோதரத்தால் உனக்கு பிரச்சனை வரப்போகுது, இளைய சகோதரத்தால் சொத்து பிரச்சனை வரப்போகுது, இளைய பிரச சகோதரத்தால் உனக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வரப்போகுது. ஆறாம் இடம்ங்கிறது முன்னாடி சொல்லிட்டு ருணரோக சத்ருஸ்தானம். ருணம்னா நோய், ரோ ருணம்னா கடன், ரோகம்னா நோய், சத்ருனா எதிரி. இவங்க எல் இளைய சகோதரன் உனக்கு எதிரியாகி கேஸ் போட்டுருவான், இளைய சகோதரன் உனக்கு கடன் வரப்போகுது. இந்த மாதிரி கணக்கு வரும். புதனுக்கு அடுத்து யார்? முழுசாக சொல்லிடுறேன் ஒரு இதை. புதனுக்கு அடுத்து யார்? குரு, சனி, புதன், கேது. கேதுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. ஸோ கேது எங்கே போய் உட்காந்துருக்கோ, எந்த கட்டத்தில் பன்னெண்டு கட்டத்தில் உட்காந்துருக்கோ அதுக்கு வீடு கொடுத்தவன் சாரம், நட்சத்திர சாரம் கொடுத்த நல்லா இருந்தால் கேது நம்மளை கீழே வாரி விட்டுறாது. கேதுக்கு அடுத்து யார்? சுக்கிரன். இந்த மேஷ லக்கணத்துக்கு யார் சுக்கிரன்? மேஷ லக்கணம்ங்கிறது சரலக்கணம். அப்போ மேஷத்துக்கு அடுத்து ரிஷபம், ஏழாம் இடம் துலாமு, சுக்கிரனோட சொந்த வீடு. அப்போ மே சரலக்கணத்துக்கு ரெண்டு ஏழு கூடையவன் மாரகாதிபதி. மாரகம்னா இறப்புக்கு ஒப்பான சம்பவம். இப்போ இறப்பை கொடுத்துறாது. அப்போ சுக்கிரன் நல்லவன் கிடையாது மேஷ லக்கணத்துக்கு. அப்போ சுக்கிரன் ஒன்று கெட்டிருக்கணும், முன்னாடியே சொன்ன மாதிரி மறைஞ்சிருக்கணும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில், இல்லைனா நீசமாக இருக்கணும் கன்னி வீட்டில். இப்படி இருந்தால் சுக்கிரன் நல்லா ஓடிடும். சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன். மேஷ லக்கணத்துக்கு சூரியன் நல்லவன், ஏன்னா திரிகோணம். மேஷத்துலேருந்து எண்ணி வரும்போது சிம்மம் அஞ்சாம் வீடு. அப்போ பூர்வீக ஊருக்கு போய் பார்க்கணுங்கிற எண்ணம் வரும். ஐந்தாம் இடம்ங்கிறது குலதெய்வ அனுக்கிரகம். குலதெய்வ கோயிலுக்கு இதுவரை யாருன்னே தெரியாதவனுக்கு குலதெய்வத்தை காமிச்சு கொடுக்கும். குலதெய்வத்தால் ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், ரொம்ப நாள் ட்ரை பண்ணு. இதெல்லாம் சூரியன். சூரியனுக்கு அடுத்து யார்? சந்திரன். மேஷ லக்னத்துக்கு சந்திரன் நல்லவன், செவ்வாயும் சந்திரன் நல்லவன், நாலு குடையவன் சந்திரன். அப்போ அந்த சந்திர தசையில் அவனுக்கு வீ நாலாம் இடம்ங்கிறது வீடு, வாகனம், தாயார் சுகம் எல்லாம் சொல்கிறது, அதெல்லாம் உனக்கு நல்லா கிடச்சி கொடுத்துரும். நாலாம் இடம்ங்கிறது வீடு, வாகனம், அதெல்லாம் கிடச்சிரும். சந்திரனுக்கு அடுத்து யார்? செவ்வாய். லக்னாதிபதி தசை. மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியே செவ்வாய், அவரோட தசை கெடுத்துறாது. யார்? குரு தசையில் பிறக்கிறவனுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் பிறக்கிறவனுக்கு செவ்வாய் நல்லா இருக்கும். செவ்வாய்க்கு அடுத்து யார்? ராகு. இங்கே தான் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ராகுக்கு கேதுக்கு வீடு கிடையாது. ராகுக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கணும், ராகுக்கு கால் கொடுத்தவன் நல்லா இருக்கணும். இதுக்கு தான் புலிப்பாணி சொல்லியிருக்கிறாரு, அஞ்சு இடத்துல ராகு இருக்கலாம், இருந்தால் அவனுக்கு எப்பேற்பட்ட தோஷம் வந்தாலும் ராகு கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுருணும். என்ன? ஆமேடை எருது சுறா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்திருக்க பூமேடை தன்னில் துயிலும் ராஜயோகங்கிறார். இதுக்கு என்ன காரணம்னா, ஆமேடை, மேடைனா மேஷம், ரிஷப் எருதுனா ரிஷபம், நண்டுனா கடகம், கன்னினா கன்னி வீடு, மகரம். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இந்த அஞ்சு இடத்துல ராகு உட்காந்து பதினெட்டு வருஷம் திசையை நடத்தினா குப்பையில் கிடக்கிறவனு கோபுரமாக்கும். இது நிதர்சனமான உண்மை. இதில் இன்னொன்று வந்து இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவனும் கால் கொடுத்தவனும் ப்ளஸ் ஆகிட்டானா தூக்கி மேலே வச்சுட்டு போயிடும். ஸோ இந்த விளக்கம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு பகை, ந நட்பு, சமம் இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நம் ஒவ்வொரு கிரகம் திசையை நடத்துதா, குரு திசையை நடத்துகிறானா, குருவுக்கு கால் கொடுத்தவன் எப்படி இருக்கான், பகைவர்கள் பார்வை இருக்கக்கூடாது. குருவுக்கு வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கான், ஆட்சி உச்சத்தில் இருக்கணும், பவராக இருக்கணும், இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை இந்த இது சொல்லுவோம் விஷசூனிய ராசின்னு சொல்லுவோம் ஒன்று, அதில் போய் உட்காந்துருக்கு, முடக்கு ராசின்னு சொல்லுவோம், அதில் போய் உட்காந்துருக்குன்னா பணம் வரும், இவனால் செலவு பண்ண முடியாது, எல்லாம் இருக்கும், இவன் சாப்பிட முடியாது. ஏன்னா குரு வந்து பணத்தை கொடுக்குறவர், குரு வந்து ஆன்மீகத்தை கொடுக்குறவர், குரு வந்து பெரிய மனிதர்களோட தொடர்பை கொடுக்குறவர். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இதில் நம்ம எடுத்து சொன்னால் பலன் லக்கணப்படி சொன்னால் தான் சரியாக வரும். ராசிப்படி சொன்னீங்கன்னா ஜீரோ தான் வரும்.
அடுத்து ஜனனகால ஜாதகத்துக்கு வருவோம். இப்போ ஒரு தனி ஒரு ஜனனம், அது ஆணோ பெண்ணோ ஒரே ஜாதகம். இப்போ ரெட்டை குழந்தைகள் பிறக்குது, ஒரு ரெண்டு நிமிடம் அல்லது மூணு நிமிடம் இடைவெளியில் ரெட்டை குழந்தைகள் பிறக்குது. அப்போது அந்த ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் உங்களுடைய விளக்கமும் உங்களுடைய ஆராய்ச்சியினுடைய பலனையை நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ தனி ஒரு ஜ ஜாதகத்துக்கு நேரம் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு எல்லோரும் ஜாதகம் சொல்லிடலாம். இண்டிவிஜுவல் சார்ட். இரட்டை பிறவி பிறக்கிறாங்க, அப்படி அதுக்கு எப்படி கணக்கெடுக்கிறது? இப்போ சில பேர் இப்போ ஜாதக நோட்டு பொதுவாக எல்லோரும் எழுதியிருப்பாங்க, ஒரே ஒரே இதில் தான் வரும், ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்கணம் தான் வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் ஒரே மாதிரி தானே செயல்படணும், ஏன் மாறுது? இதுக்கு என்ன காரணம்னா, முன்னாடியே சொல்லியிருப்பேன் போன கேள்விக்கு, மூணாம் இடம்ங்கிறது இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் முதல் முதல்ல வந்த குழந்தைக்கு ஒரு லக்கணம் இருக்கும், ரெண்டாவது வளர்ந்த வந்த குழந்தைக்கும் ஒரே லக்கணம் தான் இருக்கும். ஏன்னா பன்னெண்டு கட்டம்ங்கிறது ஒரு லக்கணம்ங்கிறது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஒரு லக்கணத்தை ஆட்சி புரியுது. அப்போ ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு கட்டம்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. தனி ஜாதகத்துக்கு ஈஸியாக எடுத்துடலாம். இரட்டை பிறவிக்கு எப்படி எடுக்கணும் அப்படின்னா, என்னோடய ஆய்வில் முதல்ல பிறந்த குழந்தை அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரியும். அந்த குழந்தைக்கு உண்டான ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கும் அதே லக்கணம் கிடையாது. அதே லக்கணம் பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் செயல்பாடு மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா, ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு முதல்ல பிறந்த குழந்தையோட ஜாதகத்துக்கு எது லக்கணமோ அந்த லக்கணத்தில் இருந்து மூணாம் இடத்தை ரெண்டாவது குழந்தையோட ஜாதகத்தில் லக்கணமாக வச்சு நம்ம பலன் சொன்னோம்னா நூறுக்கு இரநூறு சதவீதம் கரெக்டாக வருது. ஏன் நான் இதுவரையும் நெருக்கி ஒரு நாற்பத்தி அஞ்சு ரெட்டை குழந்தை ஜாதகத்தை சொல்லி கரெக்டாக நடந்து திருமணம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. வெளிநாடு போகாதவன் போயிருக்கான், நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏன் வா வாடா படனே சொன்னேன், என்னோடய வயசில் கம்மியாக உள்ள ஜாதகத்தை நான் அப்படி சொன்னேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. நிறையா பேர்கிட்ட போயிருக்கோம், அவங்க வந்து ஒரே மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் வரும், அது எப்படிங்கிறது நாங்கள் சொல்ல முடியாது, ஒரே மாதிரி தான் இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள், இந்த சாமியை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேறு வேறு மாதிரி ஒரு சில குழந்தை டேலண்டாக இருக்கும், ஒரு சில குழந்தை முடங்கி இருக்கும், ஒரு சில குழந்தைக்கு வேலை சீக்கிரம் கிடச்சிரும், அவனோட தம்பி இல்லை தங்கச்சிக்கு அப்படியே வீட்டில் இருப்பாங்க. இதுக்கு காரணம் இதுதான். முதல் குழந்தைக்கு பிறந்த லக்கணத்திலிருந்து வச்சு முதல் குழந்தைக்கு உண்டான பன்னெண்டு கட்டத்தை சொல்லிடணும், ஆய்வு பண்ணிடணும். ரெண்டாவது குழந்தைக்கு மொதல் குழந்தை ஜாதகம் தான் ரெண்டாவது குழந்தை ஜாதகத்தை தூக்கி போட்டுடணும். எல்லாமே தான் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் தானே. மொதல் குழந்தை ஜாதகத்தில் உள்ள லக்கணத்திலிருந்து மூன்றாம் இடம் இளைய சகோதரம், அதை லக்கணமாக வச்சு ரெண்டாவது குழந்தைக்கு பலன் சொன்னால் சரியாக வரும். இது என்னோட ஆய்வு.
ஜனனகால ஜாதக அடிப்படையில் உள்ள விளக்கத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க. இதில் கண்ட ஜாதகம் அப்படின்னு ஒன்று வருது இல்லையா, அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
ம்.